அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நீ என்னிடத்துல பாதுகாப்பு தேடிக்கிட்டே இரு. இப்படி ஒரு கட்டளை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ளக்கையே அல்லாஹ் இருந்தான் என்று சொன்னால், ஊடுருவி இருந்தான் என்று சொன்னால் ஷைத்தான் நெருங்கவே முடியாது. ஷைத்தான்கிட்டேருந்து நீ பாதுகாப்பு தேடலை என்று சொன்னால் உன்னையும் ஷைத்தான் வந்து ஆக்கிரமித்து விடுவான் என்று என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன கட்டளை இடுகிறான் என்றால், முகமதே, நீ ஷைத்தான்கிட்ட இருந்து என்னிடத்துல பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். இறைவா, இந்த ஷைத்தான் நெருங்காமல் என்னை காப்பாற்றுவாயாக என்று கேட்க சொல்லுகிறான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு வசனங்களில், ஒக்குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டுதலில் இருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க ஐ யஹ்லுரூன், அந்த ஷைத்தான்கள் என்னிடத்தில் வருவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஷைத்தான் என்கிட்ட வருவான், வராமல் நீ தான் பாதுகாக்கணும். ஷைத்தான் எனக்குள்ள ஊடுருவ வருவான், ஊடுருவாமல் நீ தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்று நபியே நீ வந்து என்னிடத்தில் பாதுகாப்பு தேடு. பாதுகாப்பு தேடுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து ந-, நபிகளுக்குள்ளே இல்லை, மனிதர் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஷைத்தான் எல்லா மனிதர்கிட்டையும் போகிற மாதிரி வழிகெடுக்க எல்லா முயற்சியும் பண்ணுவான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இந்த பாதுகாப்பு தேடுவதன் மூலமாகத்தான் அந்த பாதுகாப்பை அவர்கள் பெற முடியும். அதுக்கு தான் சொல்கிறான், வக்குர் ரப்பி அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இறைவனாகி என்னிடத்தில் நீ பிரார்த்தனை செய் என்று சொல்கிறான். இப்போ ஷைத்தான் கூட நெருங்குற அளவுக்கு தான் எல்லாரையும் படைத்திருக்கிற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருக்கிறான். அவங்க அல்லாட்ட பாதுகாப்பு தேடுவதன் மூலமாக அந்த பாதுகாப்பை பெற்றிருக்கிறார்கள், நெருங்க முடியாமல்.